நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
பிரான்ஸ் போன நம்ம modiயை அந்த நாட்டினுடைய அதிபர் கொஞ்சம் கூட கையை கூட கொடுக்காம அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சி விட்டார். சரி, அமெரிக்கா போனாவாவது நமக்கு மரியாதை கிடைக்கும்னு சொல்லி ரெண்டு நாள் விசிட்டு அடிச்சிருக்கார். சோறுலாம் போட்டு கவனிச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப பெரிய அளவில் modiயை அவமானப்படுத்தாமல் இந்தியாவை அவமானப்படுத்தி விட்டுருக்காரு trump. அப்படி அவர் என்ன பேசியிருக்காரு, அது இந்தியர்களுக்கு எந்த அளவிற்கான ஒரு அவமானமான ஒரு சின்னமாக மாறி போயிருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வங்கதேசத்தை பற்றி பேசியிருக்காங்க, china வை பற்றி பேசியிருக்காங்க, இந்தியாவினுடைய ப்ளஸ்ஸான விஷயங்கள் அதை பற்றியும் பேசியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல வரல. பட் எப்படியெல்லாம் நம்ம அவமானப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. modi ட்ரம்பினுடைய சந்திப்பு விரிவாக பேசலாம். இது prasathsignature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மேக்ரானை நேரடியாக சந்திக்க போனப்போ அங்கேயும் ஏகப்பட்ட ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாச்சு. ஆனால் எல்ஜிபிடிக்கு பேர் போன ஒலிம்பிக் நடத்திய மேக்ரான் அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமர் modi அவர்கள் கை நீட்டி கையை கொடுங்கங்க வணக்கம் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அதை வணக்கமே சொல்லாமல் அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சி விட்டாங்க. சரி, அவமானப்படுறது இன்னும் இந்தியர்களுக்கு புதிது கிடையாது. சரி, இங்கே அமெரிக்காவுக்கு வந்தாவது மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே வந்ததற்கு பிறகு பிரம்மாண்டமான வரவேற்பு கிடைச்சிது. ஏரோப்ளேனை விட்டு இறங்கின உடனே என்ன வரவேற்பு, எல்லாரும் வணக்கம்லாம் சொல்லி அருமையாக வந்து வாஷிங்டனுக்கு கூட்டு போகிறாங்க. நள்ளிரவு ஒரு மூணு மணிக்கு மேலே மீட்டிங் நடந்திருக்கு. இந்த மாதிரியான நேரத்தில் நம்ம தூங்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் modiயும் ட்ரம்ப்பும் சந்திச்சிருக்காங்க. ஏன்னா அப்போ அங்கே பகல் இல்லையா, நமக்கு இரவுனா அமெரிக்காவில் பகல். அப்போது அந்த சந்திப்புலாம் அட்டகாசமாக நடந்துச்சு. எலான் மஸ்கினுடைய குழந்தைகள், அவங்களுடைய மனைவி, அவங்க கூட எல்லாம் ரொம்ப அட்டகாசமாக நின்று ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து, நம்ம ஃபோட்டோ ஷூட்டுனாதே நம்ம தலைவரை பிடிக்க முடியாதே, ஸோ ஸோ ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் சூப்பராக போஸ்ட் கொடுத்துருந்தார். எல்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து டீலிங்லாம் வந்து பேசினாங்க. பேசி முடித்ததற்கு பிறகு இரு நாட்டு தூதர்களும் அவங்களுடைய மொழியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. modi சொல்லக்கூடிய ட்ரம்ப்புக்கும் trump சொல்கிறத modiக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அதற்கு பிறகு ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது ரொம்ப அழகான காட்சி ஒன்று பதிவாச்சு. trump வந்து modiயை உட்கார்றதுக்கு அழகாக வந்து சேரெல்லாம் இழுத்து போட்டு உட்காருங்க சார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆடை அறுக்க போகும்போது அதனுடைய அனுமதி கேட்டு தான் நம்ம ஊரில் அறுப்பாங்க. அதே மாதிரி தான் அமெரிக்காவிலையும் போல். ஸோ அந்த மாதிரி என்ன ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு வந்தாருன்னு தெரில. சில விஷயங்களை மட்டும் இப்போ வெளியில் சொல்லியிருக்காங்க. அந்த ஒப்பந்தங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்ப்போம். அதோடு சேர்த்து ட்ரம்ப்பினுடைய ஸ்பீச், modi யை வச்சுக்கிட்டு இந்தியாவை அவர் தரமான சம்பவம் செஞ்சார், அதையும் நான் விளக்கி சொல்கிறேன். முதல்ல என்ன ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்கு அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்தியாவுக்கு எங்களுடைய சட்டவிரோத குடியேறிகள் எல்லாத்தையும் நாங்கள் இந்தியாவுக்கு அனுப்புகிறோம், சரிங்களா? அதை நீங்கள் தார்மீகமாக ஏற்றுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. அதே நேரத்தில் மும்பை தாக்குதலில் குற்றவாளியான ராணா அந்த நபரை வந்து அப்படியே இந்தியாவுக்கு நாங்கள் ஒப்படைக்க தயார். ஸோ சட்டவிரோத குடியேற்றிகளில் நீங்கள் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னதுனால இந்த மும்பை தாக்குதலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ராணாவையும் நாங்கள் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறோம் அப்படின்னு trump சொல்லியிருக்காரு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக ஸ்டெல்த் ரக ஜெட் விமானம், இது ஏன் இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, பாகிஸ்தான் china கிட்ட இருந்து ஏகப்பட்ட ஜெட் விமானங்களை வாங்கியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஸ்ரீலங்காவும் அதே மாதிரி china கிட்ட நல்லுறவோடு இருந்து அவங்களும் இந்த மாதிரியான விமானங்களை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஜெட் விமானங்கள் அப்படிங்கிறது முக்கியமான போர் காலகட்டத்தில் ரொம்ப அவசியமானது. அப்போது நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே நைன்டீன் எயிட்டிஸில் உள்ளது, நாற்பது வருடங்கள் பழமையான ஜெட் விமானங்கள் தான் நம்ம வச்சுருக்கோம். அப்போ india அப்கிரேட் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஆயுதங்கள் நமக்கு தேவை, ஜெட் விமானங்கள் நமக்கு தேவை. அதை ஓட்டுறதுக்கான பயிற்சி பெற்ற பைலட்டுகளையும் அமெரிக்காவிலேருந்து இங்கே வர வைக்க போகிறாங்க. நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆர்மி சீஃபுக்கு, அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பயிற்சியும் கொடுக்கப்படுங்கிற நல்ல ஒப்பந்தமும் கையெழுத்தாயிருக்கு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ட்ரம்ப்பை வந்து modi யை சொல்லியிருக்கார், நீங்கள் அமெரிக்காவுக்கு வந்தது எங்களுக்கு மிகப்பெரிய கௌரவம் அப்படின்னு சொன்னார். உடனே modi என்ன சொல்கிறாரு அப்படின்னா, போலி ஏஜென்சிகள் மூலியமாக சட்டவிரோத குடியேற்றிகள் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு வர்றதையே நீங்கள் முதல்ல தடுங்க. நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் சட்டவிரோத குடியேற்றிகள்னு சொல்லி அனுப்பி விடுறீங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதே நேரத்தில் ஏஜென்சிகள் மூலியமாக அதிகமான பேர் வர்றாங்க, அதுவும் போலி ஏஜென்சியாக இருக்குது, அவங்களாம் யாருன்னு கண்டுபிடிங்க அமெரிக்காவில். ஸோ அதுதான் இங்கே பெரிய அளவிலான பிரச்சனையாக இருக்குது. அப்போ இந்தியர்கள் காசு கொடுத்து வர்றாங்க, அவங்கள ஏமாற்றி இப்போ இங்கே அதிகமான அளவில் அடிமையாக வேலை வாங்குறீங்க அப்படிங்கிற லாஜிக்கான ஒரு பாயிண்ட்டையும் சொல்லியிருக்கார். இவர் இப்படி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்போ அமெரிக்காவில் நாளைக்கு ஒரு நாள் அவர் இருக்க போகிறார். ஆனால் அந்த டயத்தில் தான் பஞ்சாபுக்கு வந்து ரெண்டு விமானங்களில் இன்னும் ஏகப்பட்ட சட்டவிரோத குடியேற்றிகள் வரப்போகிறாங்க. அவங்களுக்கும் கை விலங்குகள்லாம் போடப்பட்டு கால் விலங்குகள்லாம் போடப்பட்டு தான் வரப்போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்த போகுதுன்னு தெரியல. இது மட்டும் இல்லை, trump வந்து modi கிட்ட அளித்த வாக்குறுதி என்ன அப்படின்னா, வங்கதேச விவகாரத்தில் ஷேக் ஹசீனாவை இந்தியாவில் தான் இருக்காங்க, அது ஒரு பக்கம். இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, அங்கே அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தில் தான் இப்போது வங்கதேசம் இருக்குது. அமெரிக்காவினுடைய பொம்மை அரசாங்கமாக வங்கதேச அரசு இருக்குது. இப்போ வங்கதேசத்தில் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு trump modi trump சொல்லியிருக்கார். ஸோ ஆட்சி மாற்றம் வேணும்னாலும் பண்ணலாம், ஷேக் ஹசீனா மறுபடியும் கொண்டு வந்து உட்கார வைக்கலாம். ஆனால் ஷேக் ஹசீனா அந்த ஐலாண்டை மட்டும் நமக்கு திருப்பி கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஐலாண்டு பற்றின விவரங்கள்லாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அந்த ஐலாண்டை அமெரிக்காவுக்கு எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ஷேக் ஹசீனா முடியல முடியாதுன்னு சொன்னதுனால தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனை. ஸோ அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் ஷே ஷார்ட் அவுட் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக வங்கதேசத்தில் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்கலாம் அப்படின்னு trump சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, இந்த china சீனாவோடு நம்ம எல்லை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. ஸோ சீனாவை நீ பகைச்சிக்கிட்ட, முழுமையாக பகைச்சிக்கிட்டேன்னா நான் உனக்கு கண்டிப்பாக உதவி செய்கிறேன் சீன விவகாரத்தில். எப்படி திபெத்துக்கு நாங்கள் ஆயுதங்கள் கொடுத்து உதவி செய்கிறோமோ அதே மாதிரி இந்தியாவுக்கும் நாங்கள் ஆயுதங்கள், மிலிட்ரி சப்போர்ட்லாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம், சீனாவை நீ முழுமையாக எதிரியாக நினைத்தால் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பேசி விட்டுட்டு தடவி தடவி கொடுத்து விட்டு அதுக்கப்புறம் ஓங்கி தலையிலேயே ஓங்கி அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விஷயத்த trump பண்ணியிருக்கார். அதாவது வரி விதிக்கிறதுல india அமெரிக்காவை விட ரொம்ப அதிக அளவில் வரி விதிக்கிறாங்க. எங்களுடைய கூட்டாளிகள் இருக்காங்கல்ல, அதாவது india மாதிரியான எங்களுடைய கூட்டாளிகள் எங்களுடைய எதிரிகளை விட மோசமாக எங்களுக்கு வரி விதிக்கிறாங்க அப்படின்னு ஒரே போடா தூக்கி போட்டார். இப்போது இந்த car ரேட் இருக்குல்ல, car வந்து அதிகமான அளவில் அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படுது. அப்போ இந்த இறக்குமதி செய்யப்படக்கூடிய கார்களுக்கு எழுபது சதவீதம் வரி விதிக்கிறீங்க. இந்த வரி விதிக்கிறதுனால இதை இம்போர்ட் பண்ணவங்க எல்லாருமே அந்த காரை வந்து இப்போ விற்க முடியாத நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து எங்களுக்கு அமெரிக்காவுக்கு வந்திருக்கு. ஸோ நீங்கள் என்ன வரி விதிக்கிறீங்களோ, உங்களை விட நான் கூடுதலாக வரி விதிக்க போகிறதில்ல, நீங்கள் எவ்வளவு அதிகமாக வரி விதிக்கிறீங்களோ, நீங்கள் அதிகமாக வரி விதிக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ உங்கள் அளவிற்கான வரியவே நாங்களும் இப்போ இங்கே இறக்குமதிக்கு விதிக்க போகிறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அமெரிக்கா சொல்லியிருக்கு. ஸோ இந்தியாங்கிறது மக்கள் தொகையில் பெரிய நாடு, நிலப்பரப்பு அடிப்படையில் பெரிய நாடு. அமெரிக்காவுக்கு வரலாறு இருக்குது, அதே நேரத்தில் இந்தியாவுக்கும் வர்த்தகம் ரிலேட்டடான வரலாறுங்கிறது இருக்குது. இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறேன், அதே நேரத்தில் நீங்கள் என்ன வரி போடுறீங்களோ அதே வரியைத்தான் நானும் செய்ய போகிறேன் அப்படின்னு modi யை வச்சுக்கிட்டே டமால் டமால் டமால்னு போட்டு உடைச்சாரு trump. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய modi யை சும்மா விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா? தன்னுடைய டயலாக் ஒன்று இருக்கும்ல, அந்த டயலாக்லாம் வந்து முன்மொழிஞ்சிருக்காரு. அதாவது மகா plus Mega is equal to mega அப்படின்னு புதுசாக வந்து சொல்லியிருக்காரு. நம்ம ஊரில் நம்ம வாத்தியார் சொல்கிற மாதிரி தான், சைனு போட்டு காசு கிடச்சாதான்டா லைஃப் டேன் ஆகும்னு sine theta plus cos theta equal to tan டீட்டான்னு சொன்ன மாதிரி இப்போ modi அடிச்சிருக்கக்கூடிய அந்த பாயிண்ட் அப்படிங்கிறது யார் எழுதி கொடுத்தான்னு தெரியல, பட் நல்லா மனப்பாடம் பண்ணி சூப்பராக பேசியிருக்காரு. இதெல்லாம் நமக்கு புரியத்தான் செய்யுது. இருந்தாலும் அதை ரசிக்கக்கூடியவங்க ஒன்லி சங்கீசா மட்டும்தான் இருப்பாங்க. modi யும் trump உம் சேர்ந்து சில ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட்டிருக்காங்க. அது எரிவாயு, எண்ணெய் வளம், அதே நேரத்தில் வர்த்தகம் அப்படிங்கிறது முழுமையாக அதில் கம்ப்ளீட் செக்ஷனாக இருக்கும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே நம்முடைய வர்த்தக உறவுங்கிறது ஐநூறு பில்லியன் டாலராக உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, நமது வர்த்தக பற்றாக்குறை இப்போதைக்கு வந்து நூறு பில்லியன் டாலர் அளவிற்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. விண்வெளியில் நம்ம இணைஞ்ச சேட்டலைட்டை வந்து ஏவணும் அப்படின்னா ஸ்பேஸ் எக்ஸ் இருக்குது, அவங்களோட சேர்த்து நம்முடைய நாசா, இவங்க கூட சேர்ந்து நீங்கள் டைஅப் பண்ணி நிறையா சேட்டலைட்டை ஏவுங்க, அது வந்து இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு உதவும் அப்படின்னு trump ஐடியாவும் கொடுத்துருக்காரு. இண்டோ பசிபிக் ரீஜியனில் குவாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது, மாநா அது ரிலேட்டடாக மாநாடுலாம் அப்பப்போ நடக்கும். அதுலேயும் வந்து நம்முடைய டைஅப் வந்து தொடரும்னு நினைக்கிறேன். துறைமுகம், கடலுக்கு அடியில் கேபிள் போகிறது, இந்தியாவில் இருந்து அமெரிக்காவை தாண்டி இஸ்ரேல் வரைக்கும் நம்முடைய உறவுங்கிறது நீண்ட நெடியது அப்படிங்கிற விஷயத்த இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டான ஒரு நிலைப்பாட்டையும் இப்போ modi அறிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அமெரிக்காவுக்கு போய் அவர் இந்தியாவினுடைய உறவை மீட்டெடுத்ததோடு மட்டுமல்லாமல் இஸ்ரேலோடையும் நான் நல்ல டையப்பில் தான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது நான் கொஞ்சம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. எது எப்படியோ பிரான்ஸில் போய் அடி வாங்கியாச்சு. மோ modi வந்து அமெரிக்காவுக்கு போன பிறகும் சரி வரவேற்பு நல்லா கொடுத்து சாப்பாடுலாம் போட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவினுடைய வரி விதிப்பு பற்றி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க. எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துகிட்டு போகிறது தான் நம்மளுடைய பழக்கம். அந்த வகையில் இந்தியாவில் அதிகமான அளவில் வரி நம்ம மீது விதிக்கப்படுகிறது ஜிஎஸ்டிங்கிற பேரில் அப்படிங்கிறத மக்களாகிய நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.